ஹலோ வணக்கம். தமிழக அரசியலில் மிகுந்த பரபரப்புகள் அதிமுகவில் நிலவி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இத்தனை எதிர்பார்ப்புகளையும் எடப்பாடி மு முறியடித்து விடுவாரா என்ற ஆர்வமும் எகிரி வருகிறது. சிறுபான்மை ஓட்டுகளுக்கு குறிவைத்தே பாஜகவை இந்த முறை கூட்டணியில் இருந்து கழட்டிவிட்டு களம் கண்டார் admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. திமுகவுக்கு வலுவாக இருக்கும் சிறுபான்மை ஓட்டுகளை எதிர்பார்த்த அளவுக்கு admk பக்கம் எப்படி கொண்டு செல்வாரா என்ற எதிர்பார்ப்பு நிலவியபடியே உள்ளது. அதேபோல கோவையில் அண்ணாமலை, தேனியில் டிடிவி தினகரன், ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் இரண்டாவது வாரத்துக்கு இடத்துக்கு வரவே கூடாது என்று admk நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருந்தாராம் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் admk நிச்சயமாக மூன்றாவது இடத்தையே பிடிக்கும், பல இடங்களில் டெபாசிட் பறிபோகவும் வாய்ப்புள்ளதாகவும் பாஜக கூட்டணிகள் கூறி அதிமுகவை சீண்டிக் கொண்டிருக்கின்றன. எனவே கோவை, தேனி, ராமநாதபுரத்தில் அதிமுகவுக்கான வாக்கு வங்கி எப்படி இருக்க போகின்றன என்று அடுத்த எதிர்பார்ப்பு நிலவியபடியே உள்ளது. எம்பி தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலையே எடப்பாடி பழனிசாமி பிரதானமாக எதிர்நோக்கி இருப்பதாக செய்திகள் கசிந்தன. அப்படி இருக்கும்போது admk அணியில் ஏற்கனவே இருந்த பாமக G K Vasan, John Pandian, Sarathkumar போன்றோரையும் தங்கள் பக்கம் இழுத்துக்கொண்டு எடப்பாடிக்கு சாக் தந்தது பாஜக. இதே கூட்டணி சட்டமன்ற தேர்தலிலும் தொடருமானால் இது அதிமுகவுக்கு மேலும் சறுக்கலை தந்துவிடும் என்கிறார்கள். எனவே இனி அமைய போகும் கூட்டணியாகவது வலுவாக இருந்தால் மட்டுமே அதிமுகவான எதிர்க எதிர்காலம் வலுவாக இருக்கும் என்பதால் இதற்கான எதிர்ப்பும் நிலவியபடியே உள்ளன. தமிழகத்தின் மூலை முடுக்குக்கெல்லாம் கொஞ்சம் சேதாரம் ஏற்பட்டிருந்தாலும் கூட அதிமுகவின் கட்டமைப்பு அப்படியே இருப்பதை பாஜக உணர்ந்தது. உதாரணத்துக்கு பாஜக வலுவாக இருக்கும் என நம்பிய கொங்கு மண்டலத்திலேயே admk பெரும் ஆதிக்கம் செலுத்துவதை கண்டுகொண்டனர். இதேபோல வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என எல்லா பக்கமும் admk இரட்டை இலைக்கான செல்வாக்கு இன்னும் குறையவில்லை என பாஜக தெரிந்து கொண்டது. குறிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை நிர்வாகிகளுக்கு ஸ்கெட்ச் என திமுகவும் நெருக்கடிகளை தர நேர்ந்ததால் இதனை எப்படி எடப்பாடி எதிர்கொள்ளப் போகிறார் என எதிர்பார்ப்பும் நிலவியபடியே உள்ளது. இத்தனை எதிர்பார்ப்புகளையும் எடப்பாடி முறியடிப்பாரா? ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட பணத்தை தொகுதிகளில் சரியாக பகிர்ந்தளிக்கவில்லை என்று பல மாவட்ட செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள் மீது புகார்கள் கிளம்பி உள்ளன. உட்கட்சியினரே இந்த முறை அதிகமாக சொதப்பிவிட்டார்களாம். ஏராளமான குளறுபடிகளை நடந்திருப்பதாக வேட்பாளர் தரப்புகளில் சந்தேகம் எழுந்து வருகிறதாம். சில இடங்களில் திமுகவுக்கு ஆதரவாகவும் admk நிர்வாகிகள் செயல்பட்டார்களாம். எனவே தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்க போகிறதோ என்று எடப்பாடி தரப்பு கலங்கி போயிருக்கிறதாம். இதற்கு நடுவில் பாஜக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், sasikala என மொத்த பேரும் கைகோர்த்து கொள்ளுவதையும் கவனிக்க வேண்டி இருக்கிறது. ஆக இனி வரும் நாட்களில் எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய சவால்கள் கா காத்திருப்பதாகவே தெரிகிறது. அது மட்டுமில்ல, தேர்தலுக்கு பின் அதிமுகவே இருக்காது என்று அண்ணாமலை சவால் விட்டதுடன் ஓபிஎஸ் தினகரன் பக்கம் admk வரும் என்றும் கூறியிருப்பதை இங்கு நாம் நினைவு கூற வேண்டி இருக்கிறது. முதல் ரிசல்ட் வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம்.